ஃபுட்பால் உலகத்தின் இரும்பு கால்களை கொண்ட இடியமின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகவும் வலிமையான ஒரு மனிதரை பத்தி தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ அவரை பத்தி முழு தகவலும் நம்ம தெரிஞ்சுக்க முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாருங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மன்றங்கள் நடப்படும் அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த இரும்பு மனிதன், இரும்பு கால்கள் எத்தனை சாதனைகள் பண்ணிருக்குன்ற விஷயத்த தெரிஞ்சுக்கலாம். 900 கோலை ஒரு தனிப்பட்ட மனுஷன் வந்து எப்படி அடிச்சிருக்க முடியும்? ஏன்னா ஒரு கோல் போடுறதே தகுதி ததுமி ஆடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து விறுவிறுப்பா இருக்கக்கூடியது ஃபுட்பால் மேட்ச் தான். உலகெங்கிலும் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அதிகமா இருக்கக்கூடிய ரசிகர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஃபுட்பால் கேமுக்காக மட்டும்தான். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய இந்த கேம்ல ஃபுட்பாலின் ஜாம்பவான் ரொனால்டோ வந்து பாத்தீங்கன்னா 900 கோலை வந்து அடிச்சு உலக வரலாற்றிலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய இமாலய ஒரு என்ன சொல்ற ஒரு சாதனையை புரிஞ்சிருக்காருன்னு சொல்லலாம். 1000 வந்து ஒலிம்பிக் மெடலுக்கு சமம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா இவர் பண்ண இந்த ரெக்கார்டை இனிமே யாராலாச்சும் அட்லீஸ்ட் தொட முடியுமா, அதாவது நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. ஸோ அதை பத்தி தான் நாம இந்த பதிவுல முழுசா பார்க்க போறோம். வாங்க நேரடியா போய் ரொனால்டோ கால் என்னெல்லாம் சாதனை பண்ணிருக்கு அப்படின்ற விஷயத்த பார்த்துடலாம். ஸோ ரொனால்டோ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய முதல் கோல், முதல் வயது அவர் ஆரம்பிச்ச போது அவருக்கு என்ன வயசு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வெறும் 17 வயசு தான். அதாவது 18 வயசு கூட ஆகல. 17 வயசுல தான் வந்து பாத்தீங்கன்னா அதாவது 2002ல தான் அவர் முதல் முதலா மேட்சை ஆட ஆரம்பிச்சாரு. அந்த முதல் மேட்ச்லயே வந்து பாத்தீங்கன்னா அவர் 2 கோல் அடிச்சார். அந்த முதல் மேட்ச்ல அந்த 17 வயசுல ஆடினதுதான் முதல் கோல். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த 39 வயது, அதாவது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல இந்த 39வது வயசுல இவர் அடிச்ச இந்த கோல் தான் 900 கோல். அந்த 1 இந்த 900 கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மனுஷன் இந்த அளவுக்கு கோல்களை அடிக்க முடியுமா? ஏன்னா நம்ம ஃபுட்பால் மேட்ச் பார்த்தாலே தெரியும், ஒரு கோல் போட்டாலே பெரிய விஷயமா இருக்கும். 2 3னா சான்ஸே இல்லை சொல்லுவோம், அந்த அணி வெற்றி பெற்றுடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த மேட்ச்ல 900 கோலை வந்து ஒரு மனுஷன் அடிக்க முடியும் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாவே பிரமிப்பா இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ரொனால்டோ வந்து பாத்தீங்கன்னா அவருடைய இந்த ஃபுட்பால் வாழ்க்கையில கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30 வயதுக்கு மேல, அதாவது 30 வயதுக்கு அப்புறம் தான் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான கோல்களை வந்து போட்டு தள்ளிருக்காரு மனுஷன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 450 கோலுக்கும் மேல வந்து பாத்தீங்கன்னா 30 வயது தாண்டதுக்கு அப்புறம் தான் 30ல இருந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த வயது வரைக்கும் தான் இவர் அதிகப்படியான கோல்களை அடிச்சதா பார்க்கப்படுது. ஸோ மொத்தமா அவர் வந்து விளையாண்ட அந்த டீம் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த டீமுக்காக எவ்வளவு கோல்கள் அடிச்சாரா அப்படின்ற விஷயத்த நாம பார்க்க போறோம். ஸ்போர்ட்டிங் டீமுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவர் 5 கோல்களை வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரியல் மாட்ரிட். ஸோ இதுதான் இருக்கிறதுலே அவர் பதிவு பண்ண கோல்களை அளவுக்கு அதிகமான கோல் அப்படின்னு சொல்லலாம். 450 கோலை வந்து இந்த ஸ்போர்ட்டிங் மாட்ரிட் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தள்ளிருக்காரு மச்சான், உடச்சி தள்ளிருக்காரு. பால் எத்தனை பால் கீழே தெரியல, எத்தனை பால் மிஸ் ஆகி ஆடியன்ஸ் மேல போய் பட்டு தெரியல. ஏன்னா ரொனால்டோ மோஸ்ட்லி மிஸ் பண்ண மாட்டாரு. 450 கோலுங்க இந்த ஒரு கிளப்புக்காக போட்டு தள்ளிருக்காருங்க மனுஷன். ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா மான்செஸ்டர் யுனைடெட் இந்த டீமுக்காக பாத்தீங்கன்னா 145 கோல் வந்து போட்டிருக்காரு. இது காலா இல்ல தூணான்னு தெரியல, அவர் எவ்வளவுதான் அடிப்பாரு தெரியல, அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கன்ஃபார்ம் அவர் எய்ம் பண்ணிட்டாலே அது கோல் தான் அப்படின்றது அங்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் டிவியை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நமக்கே தெரியும். அவர் உள்ள போயிடாரு, பால் வந்து உள்ள என்ட்ரு ஆயிடுச்சுன்னு சொன்னா கண்டிப்பா அது கோலா கன்வெர்ட் ஆயிடும் அப்படின்ற விஷயத்துல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மனுஷனோட அந்த அதிர்வு வந்து நம்மளால தாங்க முடியாது. மனுஷன் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 20 அடிக்கு மேல ஜம்ப் பண்றாரு. கார்னர் ஷாட்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு ஹைட்டு போவாரு நமக்கே தெரியாது. 20 அடி ஹைட்டு போவார், 15 அடி 20 அடி வந்து லென்த் போவார். லாங் ஜம்பும் ஹைட் ஜம்பும் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு ஆள்னு பாத்தீங்கன்னா அது ரொனால்டோ தான். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஜுவன்ஸ் இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த டீமுக்காக 101 கோல் வந்து பதிவு பண்ணிருக்காரு அந்த இரும்பு அரக்கன். இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அல் நாசர் 68 கோல்ல பதிவு பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட 900 கோலுங்க. என்னதான் மனுஷன் எப்படிதான் அடிச்சாருன்னு தெரியல. அவருடைய அடுத்த டார்கெட்டை கேட்டீங்கன்னா அதிர்ச்சி ஆயிடுவீங்க. 1000 கோல் தான் என்னோட டார்கெட். நான் வந்து கண்டிப்பா இந்த ஃபுட்பாலை விட்டு போறதுக்கு முன்னாடி 1000 கோலை அடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்கும் போதே எதிரணியா இருக்கக்கூடிய அனைத்து டீமுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு திகிலை ஏற்படுத்தினு சொல்லலாம். என்னடா இன்னும் வந்து 100 கோலை போட போட போறேன்னு சொல்றாரு, என்ன பண்றது தெரியலையே. கண்டிப்பா அப்போ இனிமே வரக்கூடிய மேட்ச் எல்லாம் வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பா ரசிகர்கள் வந்து அவர் எந்த விதத்துல ஏமாற்றது இல்லை, அவர் ஏமாற்றமே வந்து அடைஞ்சதில்லை சொல்லலாம். அந்த அளவுக்கு ரசிகர்கள் வந்து அவருக்கு மில்லியன் கணக்குல வந்து பாத்தீங்கன்னா ரசிகர்கள் இருக்காங்க. இறுதியா வந்து பாத்தீங்கன்னா போர்ச்சுகல் நாட்டுக்காக கிட்டத்தட்ட 131 கோல் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ ஆரம்ப காலகட்டத்தில இருந்து அவர் அடிச்ச முதல் கோல் வந்து இப்ப அடிச்ச இந்த 900 கோல் வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம உலகத்திலேயே சர்வதேச போட்டிகள், அதாவது சர்வதேச போட்டியில நம்ம சொல்றோம், சர்வதேச போட்டின்னு பார்க்கும்போது ரொனால்டோ பண்ண இந்த சாதனையை இது வரைக்கும் யாருமே பண்ணதில்லை. மற்றபடி பாத்தீங்கன்னா உள்ளூர் விளையாட்டு, இது மாதிரி விளையாட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பாத்தீங்கன்னா கோல்கள் அதிகப்படியா வந்து நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ஆனா சர்வதேச அளவுல பண்ணக்கூடிய இந்த போட்டிகள்ல அதிகப்படியான கோல் அடிச்ச முதன்மையான வீரர், முதல் வீரர், சரித்திர சாதனை வீரர் அப்படின்ற பட்டத்தை ரொனால்டோ வந்து பெற்றிருக்காரு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நம்மளுடைய ரொனால்டோ எந்தெந்த கண்ட்ரிக்காக எவ்வளவு கோல்களை வந்து அடிச்சிருக்காரு அப்படின்ற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்ட மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஃபுட்பால் பிரியரே இல்லாத ஆட்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு பார்க்கறது மூலியமா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க. நம்ம ரொனால்டோ 90 கோலை வந்து அடிச்சிருக்காரா அப்படின்ற விஷயத்தை அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அதே போல ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் இதே போல ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.